வணக்கம் மதுரை. சந்தோஷமாக இருக்குது. Romeo படம் வந்து நிறைய பேர் பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப எமோஷ்னலாக கனெக்டாக இருக்காங்க. இன்ஃபேக்ட் படம் முடிஞ்சு வெளியே வர நிறைய பெண்கள் பெண்களும் சரி ஆண்களும் சரி எமோஷ்னலாக, அதாவது அழுகையில் ரெண்டு விதம் இருக்குது. சோகமாக அழுறது ஒன்று, ஆனந்த கண்ணீர் ஒன்று இருக்குது. எல்லோரும் ஹாப்பியாக ஹாப்பியான டியர்ஸோட வெளியே வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா வரவேற்பு பெற்றிருக்கு இந்த படம். சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நான் ஆல்ரெடி நிறைய இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு குடும்பமும் பார்க்க வேண்டிய படம் இந்த படம். இது யூத்து, ஃபேமிலி எல்லோரும் சேர்த்து தான், தனித்தனியாலாம் கிடையாது. எந்த செக்டருக்கான ஆடியன்ஸுக்குன்னு படம் தனியாக கிடையாது, எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சக்ஸஸை வந்து நான் மதுரையில் வந்து கொண்டாடுறதை நினச்சி நினச்சி பார்க்கும்போது. இன்றைக்கி ஈவினிங் கான்செர்ட் இருக்குங்க, மதுரை லைவ் கான்செர்ட். அதுக்கும் நீங்கள் யாராவது அவசியம் மதுரையில் உள்ள எல்லாருமே வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
நீங்க பேசும் பொழுதும் சரி, கருத்துக்கள் நிறைந்த ஒரு விஷயமா தான் பேசுறீங்க. படங்களும் நிறைய கருத்துக்கள் நிறைந்த படமா இருக்கு. இது எப்படி வாழ்க்கையில பட்ட அடிகள் அந்த மாதிரியான விஷயங்களை வருதா? இல்ல
இல்லை சார், நல்ல விஷயம் தான் சார். லவ் பற்றி பேசியிருக்கோம் அந்த படத்தில். ஒரு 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 பையன் வந்து ஒரு பொண்ணு மேலே எவ்வளோ காதலில் இருக்கான். காதல் காதல்ன்றது வந்து ஒன் சைடு டூ சைடு கிடையாது. ஃபஸ்ட்டு ஒருத்தர் தான் ஆரம்பிக்கும். ஒருத்தர் எவ்வளோ சின்சியராக இருக்காரோ அதை பேஸ் பண்ணி தான் இன்னொருத்தர் ரியாக்ஷன் வரும்ன்ற மாதிரி ஒரு காமனான ஒரு தாட் தான். இதை வந்து பெரிய உங்களுக்கு இருக்க அதே நாலேஜ் தான் எனக்கு இருக்குது சார். ஆமாம்,
நிச்சயமா நீங்க எல்லாரும் நடிகர்கள் எல்லாரும் அளவுக்கு அதிகமான சம்பளங்கள் வாங்குற பட்சத்துல நினைத்தால் ஆறு மாதத்துல அந்த கட்டடம் முடிஞ்சிடும். ஆனா அந்த கட்டடத்தை முடிக்கவே மாட்டீங்க, வெறும் பேச்சு மட்டும்தான் இருக்கு.
எந்த கட்டணம் சொல்கிறீங்க?
நடிகர் சங்க கட்டடம் இன்னும் முடியாம அப்படியே தானே இருக்கு, தொடர் கதையா தான் இருக்கு.
முடியலையா இன்னும்? சார் நான் பார்க்குறேன். சரி, நான் நானும் கேள்விப்பட்டேன் அதெல்லாம். நான் போய் பார்க்குறேன் முடிச்சுதான் சொல்லுங்கள். கட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியல, கட்டிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் நான்.
அதுக்கான என்ன முயற்சியில் எடுக்கலாம்? நீங்க
ஆக்சுவலாக ரீசெண்டாக கட்டுறாங்க.
முடிவு வராமே இருக்கு.
சார், சின்ன வீடு கட்டுறதுக்கே நம்ம வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எடுத்துக்கிறோம். இது கட்டடம் இல்லையா, ஏதோ உலகத்தரத்தில் ஏதோ பண்ணுறதா கேள்விப்பட்டேன். டயக்ராம்லாம் பார்த்தேன், பயங்கர பெருசாக இருக்குது. ஸோ அதை ரொம்ப சிறப்பாக பண்ணுன்றதுக்காக I think they are taking their own time. பணம் இல்லையா, எல்லோரும் சேர்ந்து போட்டு பண்ணணும். இல்லை போல் இருக்கு, நல்லா கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க.
சார், இந்த ஓட்டுக்கு ஒரு நிமிஷம், அந்த ஓட்டுக்கு பணம் சம்பந்தமா உங்களுக்கு அண்ணாமலை சார் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுத்ததை பார்த்தீங்களா?
திரைப்படங்களை பார்த்து
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, என்ன என்ன கொடுத்துருக்காரு?
இல்லை, vijay antony வந்து சமூகத்தில் ஒரு பொறுப்புல அவர், அவர் நிறைய அவர் பேசுறது வந்து இளைஞர் நிறைய பேர் பின்பற்றி ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. நீங்கள் பேசுறது வந்து அவர் கொஞ்சம் வருத்தப்பட்ட மாதிரி.
ஆ புரியுது புரியுதுங்க. ஆக்சுவலாக நான் வந்து அது வாங்குன்னு சொல்ல வரல. ஒருவேளை வறுமையில் இருக்கவங்க, ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்னு நான் சொல்கிறது. பணம் பணம் போட்டுக்கு பணம் வாங்குறது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. ஒருவேளை கொடுத்தாங்கன்னா நீங்கள் சப்போஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னால் அது உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு. ஒருவேளை வாங்கிட்டீங்கன்னா ஸ்டில் நீங்கள் நல்லவங்களுக்கு ஓட்டு போடணும்னு தான் சொல்லுவேன். விஷயம்
சார், இப்ப இந்த இளைஞர்களுடைய மிகப்பெரிய கலாச்சார மாற்றத்துக்கு சினிமா வந்து ஒரு முக்கிய புள்ளியா இருக்குன்றாங்க. எப்படியாப்பட்ட ரசிகர்கள் வந்து வரணும், இந்த திரைப்படத்தை இளைஞர்களை பொறுத்தளவு எப்படி எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
கலாச்சார மாற்றம்னா நீங்கள் எதை மீன் பண்ணுறீங்க சார்? நம்ம நல்லா சந்தோஷமா ஆ ம் இதெல்லாம் இல்லை, இது எல்லாமே காலங்காலமாக இருக்குது சார்.
இப்ப அருவா கலாச்சாரம், சிகரெட் பிடிக்கிறது அப்படி போன்ற காட்சிகள் வருது.
ஆக்சுவலாக கலாச்சாரம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல மன்னர்கள் வந்து நாடு விட்டு நாடு போர் தொடுத்துருக்காங்க, என்னென்னமோ நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி. புதுசாக ஒன்றும் க கலாச்சாரம் மாறிடல. இன்ஃபேக்ட் சினிமான்றதுல உள்ள நல்ல விஷயங்கள் மட்டும்தான் மோஸ்ட்லி எடுத்துக்கிறாங்க. சினிமான்றது மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு ஒரு நான் சின்ன வயசுல இருக்கும்போது நூறாவது நாள் ஒரு படம் பார்த்துட்டு ஒருத்தர் கொலை பண்ணதா கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி வெரி ரேர் கேசஸ் நடக்கிறத தவிர்த்து சினிமா பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து திரு கெட்டு போயிடுறாங்க, நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தோணல. சினிமாவோ சோசியல் மீடியாவோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தகவல்கள் பரிமாறுது, ஈஸியாக வந்து ஒரு இடத்துல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குது, நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுதுன்னு தான் நினைக்கிறேன். அதை பார்த்து யாரும் கெட்டு போகிற மாதிரி தெரியல. அப்படி பார்த்தா கெட்டு போகிற விஷயங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் சொல்கிறாங்க, நல்ல விஷயங்கள் தான் நூறு சொல்கிறோம். இப்போ இந்த ஒரு ஒரு உதாரணத்துக்கு romeo படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கணவன் வந்து ஒரு மனைவி கிட்ட எப்படி அன்பா இருக்கணுன்றது தான் அந்த படமே. ஒரு அம் பையன் வந்து ஒரு அம்மா கிட்ட எவ்வளோ அன்பா இருக்கணுன்றது பிச்சைக்காரன் ஒன்று. ஒரு கணவன் வந்து தன் மனைவி கிட்ட எவ்வளோ அன்பா இருக்கணுன்றது தான் இந்த romeo படம். நீங்கள் அன்பா இருவீங்களா இந்த படத்தை பார்த்துட்டீங்க?
நான் என்ன திருமணம் முடிக்கல, படமும் பார்க்கல, பண்ணிருக்கு திருமணம்.
இல்லை இல்லை சரி, நீங்கள் அதில் பண்ணணும், பண்ணிடுவீங்களான்னு கேட்குறேன். அதான் இந்த படத்தை பார்த்து நான் எப்படி நீங்கள் பண்ணணும். ஸோ நான் வந்து நீங்கள் பண்ணணுன்ற ஆசையை படம் எடுக்கிறேன், நீங்கள் பண்ணுவீங்களான்றது உங்கள் கையில் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ மூணு
சார், ரெண்டு கண்டிப்பாக வந்து vijay antony என்ன பேசினா ஒரு சர்ச்சை கண்டென்ட்டா மாறுதே, அது உங்களுடைய பார்வை எப்படி பாக்குறீங்க?
சில
சென்சஸ் சென்சஸ் முதல் அந்த விஷயத்துல இருந்து இப்போ ஓட்டுக்கு பணம் எதுனாலே ஒரு சர்ச்சை கண்டென்ட்டா மாறுது.
ஆ இல்லை மக்கள் எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும் சார். ஆக்சுவலாக நான் வந்து சர்ச்சையாக எதுவும் பேசணுன்றதுக்காக பேசல. சாதாரணமாக சில விஷயங்கள் சொல்றது சர்ச்சைப்படுத்தப்படுது. ஆக்சுவலாக நம்ம சாதாரணமாக ரொம்ப எனக்கு எந்த ஒரு குறுக்கு வழியும் ஒரு நோக்கமும் சில செய்திகளை சென்று அடையணும் மக்களை, இல்லை வந்து டக்குன்னு ஃபேமஸ் ஆயிடணும் அப்படி இதை யூஸ் பண்ணிக்கணும்லாம் அந்த சிந்தனைலாம் எனக்கு கிடையாது. ஆக்சுவலாக ச சில சமயம் ஒன் ஆர் டூ சர்ச்சையாயிருது, மக்கள் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அது யாராவது ஒருத்தவங்க எழுதுறாங்க இல்லை தவிர கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுன்ற மாதிரி தான் மக்கள்லாம் பாசிட்டிவாக போடுறாங்க. I think உங்களுக்கு என்னை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. அப்புறம்
ஒரு நடிகரா அரசியல்ல வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசியல்ல வந்து மாற்றங்கள் ஏற்படணும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா மக்கள் புரட்சி ஏற்படுத்தி வேற ஒரு அரசு கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசு அரசியல்ன்றது சாதாரண விஷயம் இல்லை சார். நான் வந்து ஒரு சி என்னோட வயசு அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு வீட்டில் உள்ள நாலு பேரை கவனிக்கிறதே பெரிய விஷயம். ஒரு கல்யாணம் நடத்தி பார்த்தீங்கன்னா மாமன், மச்சான், பெரியப்பா, சித்தப்பா இவனுக்கெல்லாம் இன்விடேஷனை வச்சு அவனை கூப்பிட்டு அவனை சந்தோஷத்தை பற்றி திருப்தி திருப்தி அனுப்புறதே பெரிய விஷயம். ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஆக்சுவலாக ஆயிரம் பிளவு, அதாவது குடும்பத்தில் நாலு பேர் இருந்தால் நாலு பேருக்குமே ஆயிரம் பிளவுகள் இருக்கு. அப்போ முன்னு பையன் பேச மாட்டான், பொண்டாட்டி புருஷன் பேச மாட்டான், அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. வெளி குடும்பம்னு பார்த்தா சித்தப்பா பெரியப்பான்னு இவ்வளோ இவ்வளோ திருப்திப்படுத்துறதே கஷ்டமா இருக்கும்போது ஒரு நாடை நடத்துறதுன்றது பெரிய விஷயங்க. அது எந்த கட்சி ஆண்டாலுமே கண்டிப்பா வந்து தமிழ்நாடு மாதிரி நீங்க போய் பாருங்களேன். நம்ம இப்போ போர் நடந்துட்டு இருக்குல்ல, இந்த ஒரு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சரி நம்ம நாடு எவ்வளோ அமைதியா இருக்குன்னு நீங்க ஒரு தடவை ஃபாரின் போயிட்டு வாங்க, உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக ஸோ கிளைமேட்டாகவும் சரி, நாடாகவும் சரி, அரசியலாகவும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலுமே இதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து இந்தியாவை பீஸ்ஃபுல்லாக தான் வச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு போர்னு வந்திருக்குங்களா? சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்ம ஊரில் போர் வந்திருக்குங்களா? ஒரு அநியாயம் நடந்திருக்குங்களா?
ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நாடு நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுக்கு முன்னாடி ஆட்சி பண்ண எல்லாருமே வந்து ரொம்ப சின்சியராக தான் அவங்க லெவல் லெவலில் சி தவறுகள் நடந்திருக்கலாம், அவங்க மினிஸ்ட்ரியில் ஒரு நாலஞ்சு பேர் தப்பு பண்ணியிருக்கலான்றதுனால ஒட்டுமொத்த ஒரு துறையும் குறை சொல்ல பண்ண முடியாது. அவங்கவுங்க பெஸ்ட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாடு நடத்துறது சும்மா இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டம்.
சார், இப்போ ரீசெண்டாகவே தமிழ் சினிமால படங்கள் வரது குறையுது. படங்கள் வந்தாலும் தியேட்டர்ல வந்து ஓட மாட்டேங்குது. மலையாள படங்களை எடுத்து தமிழ் சினிமா வளரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு.
இப்போ நான் ரோமியோன்றது ரொம்ப நல்ல படமாக தான் வந்திருக்குது. பாப்போமே நீங்களா என்ன செய்றீங்கன்னு. நீங்கள் ஒரு தடவை பாருங்க இந்த ரோமியோ படத்தை. நீங்கள் சொன்னீங்கல்ல எல்லா விஷயத்தையுமே, அது மாதிரி அதெல்லாம் ஒண்டர்ஃபுல் மூவி. பிச்சைக்காரன் ஒன்றுக்கு அப்புறமா ஒரு பிச்சைக்காரன் ஒன்று வந்து அம்மா பையன் பாசத்தை எப்படி பேசுதோ அதுக்கு ஈக்குவலாக கணவன் மனைவி பாசக்கூடிய பேசக்கூடிய ஒரு படமாக இந்த படம் வந்திருக்குது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் பேசி பேசி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆக்சுவலாக இந்த படம் நல்லா இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை என்கரேஜ் பண்ணணும். நான் போன பிறகு நீங்களாம் இங்கே வந்து நான் ரோமியோ பார்த்தேன் நல்லா இருக்கு, நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லணும். உண்மையை ஜென்யூனாவே ரோமியோன்றது ஒரு ரொம்ப சிறப்பான படம். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் வரலன்னு சொல்லுங்களேன். எப்போ ஒரு படத்துக்கு நம்ம கண்ணீர் விடுவோம், எப்போ அட்டாச் ஆகிறோமோ, எப்போ வந்து படத்தோட கேரக்டரை ஒன்றி நம்ம நடிக்க பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போதான் நம்ம கண்ணீர் விட முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து இங்கே உள்ள வரவங்ககிட்ட இங்கே வேணா கேமரா அப்படி திருப்பிடுங்க. இந்த இந்த மீடியா அத்தனை பேருமே மக்கள் வெளியே வர போகிறாங்க, தயவு செஞ்சு உள்ள வாங்க, மக்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு ஜென்யூனாக உங்க ரிவ்யூஸ் போடுங்க. ஏன்னா சிலர் சில ஆதங்களுக்காக சில விஷயங்கள் பேசி விட்டுறாங்க, அப்படி சில தகவல்கள் பரவுது. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஜென்யூனா ஒரு நல் நான் ப்ரொடியூஸ் பண்றதுக்காக சொல்ல, நான் நடிச்சுன்றதுக்காக சொல்ல, ரோமியோ ஆக சிறந்த ஒரு அருமையான ஒரு படம், ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்க பாருங்க.
சமூகத்தின் மீது நல்ல அக்கறை வைத்திருக்கிறீங்க, நல்ல கருத்துக்களை இளைஞர்கள் தொடர்ந்து சொல்றீங்க. அரசியலுக்கு வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? நிறைய நடிகர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க,
இல்லை சார், அந்த அந்த மாதிரி எதுவும் யோசிக்கலாம் இல்லை சார். ஆக்சுவலாக இப்போ என்னோட வேலையிலேயே ரொம்ப நேரம் சரியா போகுது. அது இல்லைன்றதை உறுதியாக சொல்லலாம். ஆக்சுவலாக இல்லை இல்லை நீங்களும் அப்படிதான். நம்ம எல்லாருமே என்ன, நாளைக்கு நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட போறீங்க முடிவு பண்ணல, இல்லை அது நான் எப்ப முடிவு பண்ணணும்? அந்த அது மாதிரி தான் சாதாரண விஷயம் தான். சப்போஸ் மக்கள் இல்லைங்க, மக்களுக்கு நல்லது செய்யறதை பற்றி ஏன் பயப்படணும்?
வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்றீங்க.
நாளைக்கு மக்களுக்கு நல்லது செய்ய போறோம்னு ஒரு சூழ்நிலை வந்தால் செய்யறதை பற்றி நம்ம ஐயோ வேணாம்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ஐடியாலாம் எனக்கு கிடையாது. அதுக்காக ஒரு எந்த விஷயமும் நான் வந்து இப்போ வளர்த்துக்கல, பண்ணிக்கல, அந்த மாதிரி ஐடியாவும் கிடையாது. தேவைப்பட்டா ஏதாவது நடக்கும்னா ஃபியூச்சரில் தெரியாது. ஆக்சுவலி
அவர் நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்கு வந்து உங்களுடைய ஆதரவு ஏதாவது கிடைக்குமா? நீங்க வந்து அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்குமே ஆதரவு கிடைக்கும். நான் வந்து ஆதரவு கொடுக்கறது எல்லாருக்குமே கிடைக்கும். பாமக கிடைக்கும், ஏடிஎம்கே கிடைக்கும், டிஎம்கே கிடைக்கும். ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு சிறந்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு மனிதர்கள் வேற இருப்பாங்க இல்லையா? நீங்க நிக்கிறீங்களா?
இல்ல, ஏற்கனவே உங்களுடைய கூட்டணி சுக்ரன், வேட்டைக்காரன் நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கு.
கண்டிப்பா அவர் மேல பெரிய
அதே மாதிரி அடுத்து அரசியலையும் வெற்றிகள் அடைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை, கண்டிப்பா அவர் நிறைய நல்ல மனிதர், ரொம்ப டேஸ்டான ஆள், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். தான் தான் ஆரம்பிச்ச வேலையை வந்து ரொம்ப சின்சியராக பண்ணதுனால தான் இந்த உச்சம் தொட்டிருக்காரு. கண்டிப்பா வாழ்த்துறேன். ஸோ சப்போர்ட்ன்றது எல்லாருக்குமே இருக்கும்.
ஒன்னே ஒண்ணு, பெரும்பாலான பேர் பேசக்கூடியது என்னன்னா, நல்ல பல கோடிகளை சம்பாரிச்சுட்டு திடீர்னு அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ரேஷன் கடையில இருந்து சாக்கடை பிரச்சனை இருந்து பள்ளமேடு பிரச்சனை இருந்து மக்களுக்கு போராடுற நாங்களாம் எங்கே போடுறதுன்னு சொல்லி சில இயக்கங்கள் கேட்கறாங்க.
இன்னொருத்தர் கேளுங்க சார்.
அதாவது பல கோடிகளை சம்பாரிச்சு முடிச்சுட்டு தன்னுடைய தேவைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்களுக்கு மத்தியில நாங்க ஆரம்ப காலகட்டத்துல இருந்து பள்ளமேடு பார்த்து ரேஷன் கடையில போராடி பல்வேறு போராட்டங்களை மக்களுக்கு எடுத்து சென்ற நாங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதான்னு கேட்கிறாங்க.
ஆகலாமே, ஆகலாம்,
இப்ப அவங்களுக்கு தானே முன்னுரிமை கொடுக்கணும்ன்றாங்க.
கொடுக்கலாமே, கொடுக்கலாம். நம்மளாம் கொடுக்கலாமா? நீங்க கொடுப்பீங்களா?
ஆ நிச்சயம்
ஆ கண்டிப்பாக நம்மளாம் சேர்ந்து கொடுக்கலாம். சரி, கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
அப்கமிங் ப்ராடக்ட்
இதுக்கப்புறம் வந்து மழை பிடிக்காத மனிதன், ஹிட்லர், அந்த மாதிரி வள்ளிமயில்ன்ற மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. தொடர்ந்து என்னோட தயாரிப்பில் நிறைய படங்கள் நான் தயாரிக்கிறதா முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த ரோமியோ படத்தை எத்தனை பேர் பார்த்தீங்க இங்கே?
இனிமேதான் சார் பார்க்க போறோம்.
அப்படிங்களா? சரி, நீங்கள் நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த படத்தை பார்க்கணும் எல்லாருமே அவசியம்.
தேர்தல் பணிகள் நமக்கு அதிகமா இருந்தனால.
நீங்கள் இப்போ மனைவியை கூட்டு வந்து பாருங்க. இது பெண்களுக்காக. நீங்கள் பிச்சைக்காரன் ஒன்று இருக்கும்போது எப்படி வந்து அம்மாவெல்லாம் நீங்கள் கூட்டு வந்தீங்களோ அது மாதிரி உங்கள் மனைவிகளுக்கு கூட்டு வாங்க. இது வந்து ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். ஆக்சுவலாக ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய ஒரு ஜாலியான ஒரு திரைப்படம். கண்டிப்பாக நீங்கள் வந்து எமோஷனலாக டச் ஆயிருவீங்க இந்த படத்துக்கு.
கிராம கலாச்சாரமும் இந்த படம்
கிராம கலாச்சாரம் அது மாதிரி நான் நடிக்கணுமா சார்? ஆ பண்ணலாம் பண்ணலாம் சார். இது வரைக்கும் ஒரு அண்ணாதுரைன்னு ஒரு படம் பண்ணேன் ஆக்சுவலாக. கொஞ்சம் கொஞ்சம் கிராமம் இது இன்னும் டீப் ரூட்டட் கிராமம் மாதிரி பண்ணலான்னு பிளான் இருக்குது சார். ஃபியூச்சரில் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக அதுக்கான ஸ்கிரிப்ட் அமையணும் இல்லையா, அமைஞ்சா நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ நீங்கள் எல்லாரையும் நான் உங்ககிட்ட கேட்டு கேட்கிற விஷயம் என்னன்னா, ரோமியோன்றது நல்ல நல்ல படம். நீங்கள் முதல்ல பாருங்க. நீங்கள் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த படத்தை இந்த படத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்களா எல்லாருமே அடுத்த ஷோ பார்த்துட்டு போயிருங்க, பார்த்துட்டு போயிருங்க. இது வரைக்கும் வந்துட்டீங்க, அப்படியே உள்ளே போயிட்டா பார்த்துடலாம்.
அஜித் சார் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து ஸ்டன் காட்சிகள்லாம் நல்லா நடிக்கிறாரு. அதோட அதுக்கான ரிஸ்க்கும் அவருக்கு இருக்கு. ஸோ நீங்க ஒரு ஆக்சிடென்ட்லேருந்து மீண்டு வந்தவர் இல்லைங்களா? ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? நடிகர்கள் இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடியது அவர் வயசுக்கு அவர் நிறையவே அச்சீவ் பண்ணிட்டாரு.
ம்
இந்த வயசுல அவர் எப்படி நடிக்கிறது பார்த்தீங்கன்னா?
இல்லை, எல்லார் லைஃப்லையுமே ஒரு ரிஸ்க்குன்னு ஒன்று. இப்போ நீங்கள் இப்போ பத்திரிகை துறையிலேருந்து வந்திருக்கீங்க, எந்த ஏரியாலேருந்து வந்திருக்கீங்க ஆக்சுவலாக? நீங்கள் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்க இல்லையா? சப்போஸ் what if நீங்கள் வந்து பைக்கில் கீழே ஒன்று இருந்தீங்கன்னா எல்லாமே ரிஸ்க் இல்லாத லைஃபே இல்லை. அவங்கவுங்க துறையில் அவங்கவுங்க ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கோன்ற மாதிரி அஜித் சாரும் அந்த சண்டே கட் ஆ ஒரு நிமிஷம் சாரி வந்துடுறேன்.
Okay, thank you sir, thank you thank you.
Thank you thank you.